ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். ஈவினிங் டைம் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரி உடம்பு சரியில்லை, அழுதுகிட்டே இருக்கா. நைன் நைனாக அழுதுகிட்டே இருக்கா. என்னை விட்டு யாருக்கிட்டையும் போக மாட்றாளே. அழுதுகிட்டே இருக்கா. அவளை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்காண்டி தான் நான் ஃபோன் எடுத்தாலே போதும் அவள் நல்லா அழுக ஆரம்பிச்சு தெரியுது அவளுக்கு அம்மா ஃபோன் எடுக்கிறாங்க ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு நம்ம வீடியோ எடுத்தாலும் எடுக்க முடியல, அழுதுகிட்டே இருக்கா. அதனால தான் என்னால் இன்றைக்கி காலையில் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஈவினிங் அப்லோட் பண்ண முடியுமா என்னான்னு தெரியல. நாளைக்கு தான் நான் அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன நான் சமைச்சேன் அதான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்ட போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ தான் நான் தூங்கி எழுந்திரிச்சி வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் எல்லாமே விளக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் டீ தான் போடுறோம். மாமனார் டீ கேட்டார், டீ போட்டு மாமனாருக்கு நான் கொடுத்துட்டேன். மாமனார் அந்த சைடு உட்காந்து குடிச்சிட்டு இருக்காரு. பாப்பா கூட விளாண்டுட்டு இருந்தார். இப்போ வந்து நான் வெளி அடுப்பில் சமைக்க போகிறேன். ஏன்னா விறகு வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, நல்லா வெயில் அடிக்குது, நான் போய் விறகு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் விறகுலாம் எடுத்து நான் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பக்கத்து வீட்டு தான் போய் ஃபோனை கொடுத்துட்டு பார்க்க வச்சுட்டு நான் போயிட்டு விறகு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ சாப்பாடு தான் பண்ண போகிறேன். வாங்க நம்ம ஒலை வச்சுக்கலாம். ஒலை தான் வச்சுருக்கேன். இப்போ வெளில வந்து பாப்பா எங்கள் பக்கத்து வீட்டு பையன் ஒரு வண்டி செஞ்சு கொடுத்தான், ஒரு சின்ன ஒரு டப்பா மாதிரி. அந்த டப்பாவில் பாப்பா பிடிச்சிட்டு எவ்வளோ அழகாக சுற்றுறா பாருங்களேன். அவங்கக்கிட்ட காமிக்கலாம். இது வண்டி வந்து தம்பி வந்து பக்கத்து வீட்டு தம்பி உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டியிருப்பேன்ல, அவன் வந்து இந்த சின்ன எண்ணெய் பாட்டில் இருக்குல்ல, அந்த எண்ணெய் பாட்டில் செஞ்சு கொடுத்த வண்டி பாப்பா நான் கையில் வச்சு அழகாக சுற்றிட்டு இருக்கா பாருங்க. அவ்வளோ அழகாக ஓட்டுறாள். ஓட்டல அவள் கையில் மாட்டி விட்டு அது அழகாக போகுது. அது பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே அதனால் சொன்னேன், தம்பி இந்த மாதிரி உனக்கு செஞ்சு கொடுற பாப்பாவுக்கு அப்படின்னு சொன்னேன். அதை நான் கொடுத்தேன். இங்கே பாருங்கள் பக்கத்து வீட்டு தம்பி இது வந்து எண்ணெய் வாம்போல அந்த பெரிய பெரிய அந்த வண்டிக்கெலாம் வாம்போல அந்த மொபைல் எண்ணெய் அந்த மாதிரி அந்த இதில் செஞ்சு கொடுத்தான் அந்த பெரிய தம்பி. இந்த பாப்பாவுக்கு ஒன்று செஞ்சு கொடுத்தான். பாப்பா அதை வச்சுட்டு எவ்வளோ அழகாக விளாட்றா மட்டும் பாருங்கள். கையில் பிடிச்சி சுற்றி விட்டா. கையில் பிடிச்சி சுற்றோன்னு அவ்வளோ அழகாக எனக்குமே பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் பக்கத்து வீட்டு பொண்ணு தூக்கிக்கிட்டு அவள் சுற்றிக்கிட்டே இருந்தா. அவள் அதை பார்த்து பார்த்து சிரிச்சு சிரித்து அழகாக தூக்கிட்டு இருந்தா. பாருங்க அவள் எப்படி ஓட்டுறான்னு மட்டும் வண்டி சூப்பராக இருந்துச்சு. இது காலையிலேயே ஒரு 7 மணிக்கு பண்ண வேலை இது. பாருங்க எப்படி ஓட்டுறான்னு சொல்லிட்டு இந்த தம்பி தான் செஞ்சு கொடுத்தான். அதுக்கப்புறம் நான் பருப்பு சாம்பார் வைக்கலான்னு சொல்லிட்டு பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு இது எல்லாமே கட் பண்ணி போட்டு குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். பாப்பா காலையிலேருந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. அவளை வைக்கிறது பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தூக்க சொல்லிகிட்டே இருக்கா. எனி டைம் தூக்கி தூக்கி இது பண்ணிகிட்டே சொல்லிருக்கா. சரி வாங்க பருப்பு வளைய வச்சிடலாம். நான் பருப்பு வளைய வச்சுட்டு அது கூடவே பீட்ரூட்டுமே நான் சீவி வச்சுக்கிட்டேன். பீட்ரூட் பொரியல் பண்ணிக்கலாம், பருப்பு சாம்பார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது. பீட்ரூட்லாம் உள்ள சீவி தனியாக வச்சுட்டேன். பருப்புமே அதுக்கிட்ட நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், காய் கூட சேர்ந்து. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் நான் தாளிக்கணும். இது கூட வந்து நான் வெறும் மிளகா அப்போ நான் சாப்பிட்றதே இல்லை. வெறும் வெங்காயம் தக்காளியுமே யூஸ் பண்ணுறது இல்லை. வெங்காயம் அதுக்கப்புறம் கடுகு இது மட்டும் தான் நான் போட்டு இது பண்ண போகிறேன். வடை சட்டி ரொம்ப அனல். இந்த நான் உங்ககிட்ட சொன்னேன்ல முழுங்கில் மரம் இருக்குல்ல, அந்த மரம் தான் நான் போய் காட்டில் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு மரம் கீழே விழுந்து நிறையா இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்தேன்னா அது ரொம்ப திக்கு திக்கு திக்குன்னு எரியுமே. அதனால் எப்படி அனல் பிடிச்சி பாருங்களேன். எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன் வாங்க. இந்த வீடியோ வந்து நான் சாப்பிடக்குள்ள பக்கத்து வீட்டு தம்பி எடுத்தான். அதனால் ஒரு மாதிரி இது சைடாக வச்சு எடுத்துட்டான். சாம்பார் கொஞ்சம் கட்டியாக தான் வச்சுட்டு நான் மட்டும்தானே, அதனால் கட்டியாக வச்சுக்கிட்டேன். மாமனார் கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்டேன். அவர் கஞ்சி சாப்பாடு சாப்பிடல, அவருக்குமே உடம்பு சரியில்லை. அதனால் அவர் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பீட்ரூட் பொரியல் வச்சு நான் சாப்பிட போகிறோம். வாங்க என் கூட நீங்களுமே சேர்ந்து சாப்பிட்லாம். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பீட்ரூட்டு சாம்பார், பீர்க்கங்காய் சாம்பார் தான் வச்சோம். வச்சு அதுக்கப்புறம் நானுமே குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட ஆரம்பிச்சேன். இது வந்து பக்கத்து வீட்டு தம்பி வந்திருக்கான், ஊர்லேருந்து வந்திருக்கான். அவனுமே கொஞ்சம் பாப்பா கூட விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. பாப்பா இப்போ தான் கொஞ்சம் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கா சொல்கிறா. எனி டைம் தூக்கி வச்சுட்டு அவ அந்த கை சூடுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உணத்தை கண்டுட்டா. எனி டைம் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க சொல்கிறா. என்னால் தூக்கி வச்சுட்டு நான் வேலை பார்க்க, வேலை அவ்வளோ வேலை இல்லை, நான் என்னோடய வேலை மட்டும்தான், நான் மட்டும் தான் தனியாக சமைச்சு சாப்பிட்றேன். எனக்கு கொஞ்சம் வேலை மட்டும்தான், அது மட்டும்தான். இருந்தாலும் அவள் தூக்கி வச்சுட்டே இருக்க சொல்கிறா. குளிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது, பாத்ரூம் போகிறது கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது. யார்ட்டாவது கொடுத்துருக்கணும். அழுதுகிட்டே இருக்கா, தூக்கிக்கிட்டே இருக்க சொல்கிறா. எனி டைம் தூக்கி தூக்கி அவளுக்கு அந்த கை சூடு கண்டுருச்சு. அதனால் என்ன பண்ணுறது, என் மாமனாரை தப்பு சொல்லணும். எனி டைம் தூங்கினா கூட எழுப்பி எழுப்பி, ஒரு பாசம் தான் என்னன்னு சொல்ல, தூங்குனா கூட எழுப்பி எழுப்பி தூக்கி தூக்கி அவள் அந்த கை மனத்தை கண்டுட்டாளே. எனி டைம் இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம்.